வாய்ப்புக்கு.
அடுத்து நமது தேனி மாவட்ட முன்னாள் சங்க தலைவர் மதிப்புக்குரிய மாமா Thanga Nagarasu அவர்களை சிறப்புரையாற்றும்படி அன்புடன் அழைக்கிறேன்.
அன்பிற்குரிய தலைவர் அவர்களே, இந்த இனத்திற்கு தங்களை அர்ப்பணித்துக் கொண்ட ஆன்றோர் பெருமக்களே, இந்த எழுச்சி மாநாடு நடக்க வேண்டும் என்று நீங்கள் கங்கணம் கட்டி கொண்டு பணியாற்றி கொண்டிருக்கின்றீர்கள். நடந்தே தீரும், அது சந்தேகமில்லை. நீங்கள் பல மாவட்டங்களுக்கு போய் வந்திருக்கீங்க. ஆனால் தேனி மாவட்டத்தில் நடத்தக்கூடிய இடம் இருக்கிறது பாருங்க, கௌமாரியனுடைய காலடியிலே இந்த கூட்டம் நடக்கிறது. இந்த கூட்டம், இந்த மாநாடு, இந்த எழுச்சி கூட்டம் கௌமாரியம்மனுடைய காலடியிலே நடப்பதனாலே இந்த நீங்கள் என்ன நினைக்கின்றீர்களோ, நீங்கள் என்ன கருதுகின்றீர்களோ, உங்களுடைய சிந்தனை எதுவோ, உங்களுடைய நாட்டம் எதுவோ, அது நடந்தே தீரும். அது அச்சமே இல்லை. ஏன்னா இங்கே நம்மெல்லாம் நான் என்று கூடவில்லை, நான் என்று சொல்லுக்கு நாம் கூடவில்லை, நாம் என்று சொல்லில் கூடியிருக்கிறோம், நாம் என்று சொல்லில் கூடியிருக்கிறோம். எனவே இது நிச்சயமாக நல்லபடியாக நடந்தே தீரும். இருக்கலாம் சில பிரச்சனைகள், சில கோட்பாடுகள், சில பொருளாதார இருக்கலாம். இருந்தாலும் கூட உணர்வு என்று கொண்டு வந்து விட்டார். அந்த உணர்வுக்கு நாம் அடிமைப்பட்டவர்கள். அந்த உணர்வை நாம் மெய்ப்பித்து காட்டுவோம். இந்த மாநில எழுச்சி மாநாடு நானிலம் போன்று நடந்தே தீரும். நடந்தே தீர்வதற்கு அன்னை ஸ்ரீ கௌமாரி அருள்பாலிப்பாள் என்று அவளை வேண்டி இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.